Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன, தமிழ்தலைவாஸ் வர்சஸ் புனேரி பல்தன் மேட்ச் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. அண்ட் அதை பற்றின ப்ரிவியூ போட்டுருவோமா, முன்னோட்டம் என்ன நடக்கலாம், என்னோடய அப்சர்வேஷன் ஷேர் பண்ணிக்கிறேன். கருத்துக்கள் மாறுபடலாம், பட் நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் டிஃபர்ஸ், என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பார்ப்போம், சேர்ந்தே பயணிப்போம். முடிய போகுது டோர்னமெண்ட்டு, 19 மேட்ச் முடிஞ்சு. ரைட், தமிழ்தலைவாஸ் அவங்க தான் இப்போ பேக் ஃபுட்டில் இருக்காங்க. அண்ட் பொன்னேரி எதுக்கும் கவலைப்பட வேணாம். பொன்னேரி பல்தன் 76 பாயிண்ட்டு குவாலிஃபைடு. அண்ட் இன்னும் 4 மேட்ச் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஜெய்ப்பூர் அண்ட் பொன்னேரி ஆல்ரெடி குவாலிஃபைட், டேரெக்டாக செமிஃபைனல் போயிடுவாங்க. டபங் டெல்லியும் குவாலிஃபைடு தானே, 68 பாயிண்ட் போயிட்டாங்க. நீங்கள் பிரேக் ஈவன் 60 இருந்தால் போதும், 68 போயிட்டாங்க. இன்னும் 2 மேட்ச் வேறு இருக்குது அவங்களுக்கு. அந்த 2ல் 1 தமிழ்தலைவாஸ் கூட. ஸோ ஆல்மோஸ்ட் 3 போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், 3 பேர் qualified. UP Yoddha and Telugu Titans out of the tournament, தூக்கி போட்டாங்க வெளில. ஸோ 5 முடிஞ்சு போச்சு. ஸோ 12ல் 5 போச்சுன்னா பாக்கி 7. இந்த 7லேருந்து தான் இன்னொரு 3 டீம் வரணும். அதுதான் very very crucial. Anything in possible in sports. First and foremost உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை முடிங்க. 3 மேட்ச் ஜெயிங்க ஃபஸ்ட்டு, அதுதான் ரொம்ப முக்கியம். Very slim chance to qualify தான். ஏன்னா யார் யார் கண்டென்ட்டில் இருக்காங்க பாருங்களேன். பாட்னாவும் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிடுவாங்க. பாட்னா பிரச்சனை 58 பாயிண்ட்டு, 19 மேட்ச், இன்னும் 3 மேட்ச் இருக்குது அவங்களுக்கு. ஆச்சா, அது ஒன்று. அதில் ஏதாவது ஒன்று ஜெயித்தாலோ ஒரு டை பண்ணாலோ ஒரு 3 மேட்ச்லையுமே ஒரு ஒரு பாயிண்ட் கிடச்சாலும் அவங்க 60 தாண்டி போயிடுவாங்க. குஜராத் 55 பாயிண்டில் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் 4 மேட்ச் இருக்குது. ஹரியானா 55 பாயிண்ட் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு இன்னும் 5 பாயிண்ட் மேட்ச் இருக்குது, 17 தான் விளையாடிருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் 48, நம்மளோட 3 தான், அவங்களுக்கு இன்னும் 3 மேட்ச் தான் இருக்கா. அதெல்லாம் கொஞ்சம் வல்னரபிள் தான். பெங்கால் வாரியர்ஸ்க்கும் இன்னும் 5 மேட்ச் இருக்குது. அதில் ஒன்று தமிழ் தலைவாஸ்ட்டு, அவங்களும் 44ல் இருக்காங்க. தலைவாஸோட ஒரு பாயிண்ட் தான் கம்மி. ரைட், you Mumba 41 point, ஆனால் அவங்களுக்கு ஒரு 4 மேட்ச் இருக்குது, எல்லாத்தையும் ஜெயிக்கணும் அவங்க. தமிழ்தலைவாஸ் 45 பாயிண்ட், 3 மேட்ச் தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இதில் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ப்ளஸ் தமிழ் தலைவாஸுக்கு என்னென்னா ப்ளஸ் 24 பாயிண்டில் இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். நிறைய டீம் 60 பாயிண்டில் வந்து லாக் ஆச்சுன்னு வச்சுங்க, லீக் முடிஞ்சோடனே. Tamil Thalaivas has a better point difference. Tamil தலைவாஸ்ட்ட மட்டும் தான் 24 இருக்குது. அஃப்கோர்ஸ் பாட்னாக்கிட்டே இருக்குது 34. ஆனால் குஜராத்தில் +3 தான், ஹரியானா -13, பெங்களூர் புல்ஸ் சுத்தம் -51, பெங்கால் -26, you Mumba -40. So இதெல்லாம் பார்க்கும்போது 2-3 டீம் 60 பாயிண்ட் லாக் ஆச்சுன்னா தலைவாஸுக்கு is very very handy, useful, because +24ல் இருக்கிறதுனால. அண்ட் ப்ளே ஃபார் ப்ரைடு, ப்ரைடுக்காகவும் ப்ரெஸ்டீஜுக்காகவும் விளையாடுங்க. குவாலிஃபை ஆகிறோமா இல்லையோ நெக்ஸ்ட் சீசன் பார்த்துக்கலாம். ரீட்டைன் அண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதை டிபெண்ட்ஸ். இந்த 3 மேட்ச்சில் யார் யார் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதுதான் ஃப்ரான்ச்சைசி மேனேஜ்மெண்ட்டை மைண்டில் நிற்கும். ஸோ 3 ஜெயிச்சுட்டு வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. இல்லை என்ன தெரியுமா அயனி, இப்போ தெலுங்கு டைட்டன்ஸோ யூபி யோதாவோ அவ்வளோ வருத்தப்பட மாட்டாங்க, தோத்துட்டோம் பேட் சீசன்னு. நம்ம ஜெயிச்சு கிட்டக்க வந்து ஒரு சப்போஸ் இமேஜின் 7வது ஸ்பாட்டில் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த 4 மேட்ச் will haunt you. ஹாண்டியூன்னா எப்போ பார்த்தாலும் தூக்கத்தில் கூட உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த 4 மேட்ச் நம்ம ஒரு பாயிண்டில் விட்டது.
உதாரணத்துக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் 25-24 ஒரு பாயிண்டில் மிஸ் பண்ணோம், ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு. பெங்களூர் புல்ஸ்ட்டை 38-37 ஒரு பாயிண்டில் விட்டோம். குஜராத் கிட்ட வந்து 33-30 3 பாயிண்டில் விட்டோம். புனேரி பல்தாண்டு 29-26 அதுலேயும் 3 பாயிண்ட் விட்டோம். ஏதோ ஒரு மேட்ச்சில் வேறு டை ஈக்குவல்னு சொல்லிட்டு அப்புறம் ரீப்ளே அதெல்லாம் போட்டு அங்கே தொட்டா இவர் காலை தொட்டா கை தொட்டான்னு வரல, ஆனால் அது வேறு மாதிரி போச்சு, உங்களுக்கு தெரியும். இந்த 4 மேட்ச்சில் 2 மேட்ச் ஜெயிச்சிருந்தோம்னு நினச்சி பாருங்கள். ஏன்னா அந்த இடத்துல தான் இன்னும் டூ மெனி சேஞ்சஸ், கான்ஃபிடன்ஸ் சரியாக தெரியலையோ, பிளேயர்ஸ்ட்டை மோட்டிவேட் பண்ணலையா, லக்கு நமக்கு பக்கெட் இல்லையா, என்னன்னே தெரியல, எது வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு 2 மேட்ச்சில் வந்து 7வது வந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்டில் குவாலிஃபை ஆகலன்னும் போது வெரி டஃப் ஃபீலிங். எனிவே பார்க்கலாம். புனேரி வந்து எப்போதுமே தமிழ் தலைவாஸ் திணற டீம் தான். அவ்வளோ ஒன்றும் ஈஸியாலாம் எப்போவுமே ஜெயிச்சதே இல்லை. போன சீசனே ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சோம். 35-34 செமி ஃபைனல்லையே 2 பாயிண்டில் தான் விட்டது லாஸ்ட் மூமெண்ட்டில். ரெண்டாவது மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் ஃபசலே சொன்னார், we are afraid of Tamil தலைவாசன்னு. நான் ஃபசல் புனேரியில் இருந்தார் அப்போது. புனேரி நபி பக்ஷே எல்லாம் இவர் ஃபசலாக இருந்த டீமு. ஸோ அதனால் எப்போதுமே அவங்க பேக் ஃபுட்டில் தான் வருவாங்க நம்மக்கிட்ட. அண்ட் மோர் ஓவர் குவாலிஃபை ஆகிட்டாங்க அவங்க புனேரி. இப்போ அலறி அடிச்சுட்டேன் விட்டானா பாரு, வா ஒடியா நம்ம இது பார்க்கணும் அதை பார்க்கணும் மாட்டாங்க. மேபி யங் டீம் இறக்கிக்கொள்ளலாம். நேற்று பாருங்க பருத்தி வெளில உட்காட்டாரு. அப்படி கூட நடக்கலாம். Will see, anything is possible. Tough டீமே நம்ம ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். எந்த டீம் வருதுன்னு சொல்ல முடியாது, பார்க்கலாம். புனேரி பல்தான் டெல்லி அண்ட் பெங்கால். அந்த டெல்லி பெங்காலுக்கும் நம்மகிட்ட ஜெயிச்சாதான் அவங்களுக்கும் குவாலிஃபைங் ரேஸில் இருக்க முடியும். அது வேறு பார்ப்போம். இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், புனேரி பல்தான், டபங் டெல்லி குவாலிஃபைட், அவ்வளோதான். பாக்கி 3 டீமுக்கு 3 ஸ்லாட்டுக்கு 7 பேர் ஃபைட் பண்ணுறாங்க. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். லேட்டஸ்ட் நியூஸ் வர வர தமிழ்நாடு பிரீமியர் லீக் பற்றி வர பேஜ் கிரிக்கெட்டு பார்க்காதவங்க பார்த்துருங்க. பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Once again like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.